ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். கொஞ்சம் பாதம் அசையவே கொலுசு தாளம் போடவே, கொஞ்சம் பாதம் அசையவே கொலுசு தாளம் போடவே, தண்டை இரண்டும் உரசவே சந்தமோடு பாடவே. ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். மஞ்சள் பூசும் பாதத்தை என் நெஞ்சில் வைக்க வேண்டியே, மஞ்சள் பூசும் பாதத்தை என் நெஞ்சில் வைக்க வேண்டியே, பாவாடை காற்றில் ஆடவே மன அழுக்கு சேட்டை அவிழவே. ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். முழங்காலின் அழகு தெரிய கதி வேறில்லை என்று புரிய, முழங்காலின் அழகு தெரிய கதி வேறில்லை என்று புரிய, இடுப்பை கொஞ்சம் ஆட்டியே ஒடியாணம் தன்னை போட்டியே. ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். தொடையை ஆடை மறைக்கவே தொடரும் பிணிகள் ஓடவே, தொடையை ஆடை மறைக்கவே தொடரும் பிணிகள் ஓடவே, அழகு நாபி சுழியிலே பழகும் ஞானம் தொடரவே. ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். கரங்கள் நீட்டி அழைக்கிறேன் கொஞ்சம் கருணை வேண்டுமே, கரங்கள் நீட்டி அழைக்கிறேன் கொஞ்சம் கருணை வேண்டுமே, கவலை ஓட்ட நினைந்திடு ஊஞ்சலாடி மகிழ்ந்திட.